வணக்கங்க இன்றைக்கி ஏபிடி லாஜிஸ்டிக்ஸ்ன்னு ஒரு ரீபிராண்டிங் பண்ணுறோம் இப்போது ஏபிடியில் வந்து நாங்கள் பார்சல் சர்வீஸு இது வரைக்கும் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம் இப்போ வந்து ரெண்டு சர்வீஸ் அதிகமாக லாஜிஸ்டிக்ஸ் மாதிரி அதாவது வேர்ஹவுசிங் ப்ளஸ் எக்ஸ்பிரஸ்னு சொல்லி ரெண்டு ஆட் பண்ணுறோங்க இது ஆட் பண்ணிவிட்டு லாஜிஸ்டிக்ஸ்னு சொல்லி ஒரு அம்ப்ரலா ப்ராண்ட் பண்ணி அதுக்குள்ளே ஏபிடி பார்சல் சர்வீஸும் ஆப்ரேட் பண்ணும் ஏபிடி வேர்ஹௌசிங்கும் ஆப்ரேட் பண்ணும் ஏபிடி எக்ஸ்பிரஸும் ஆப்ரேட் பண்ணும் இது மூணுமே வந்து சர்வீஸ் பண்ணுறோம் இது எப்படின்னா க மேஃபேக்சரர்ஸுக்கு வந்து ஒரு பல்காக நாங்கள் குட்ஸ் எடுத்துகிட்டு வந்து பல்வேறு இடத்துல ஸ்டோர் பண்ணுறோம் அதாவது எங்களுக்கு ஃபோர்டீன் வேர் ஹவுசஸ் வந்து தமிழ்நாடு மகாராஷ்டிரா கர்நாடகா கேரளா ஆந்திரா டெல்லி எல்லா இடத்துலையும் இருக்குது அங்கே ஸ்டோர் பண்ணி அதை கொண்டு வந்து கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அதனால் சின்ன மேனுஃபேக்சரர்ஸ் கூட அவங்களுடைய பொருளை வந்து தமிழ்நாடு கேரளா இருக்கிற ஒரு ஐநூறு ஊர்களுக்கு ரொம்ப எளிதாக கொடுக்க முடியும் ஏபிடி நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் ஆரம்பித்து பஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் ஆரம்பித்து அறுபத்தி நாளில் பார்சல் சர்வீஸ் ஆரம்பித்து வந்துட்டு இருக்குது ஏபிடி தான் சக்தி குரூப்பின் தாய் நிறுவனம் சக்தி குரூப்பில் இது மாதிரி சக்தி ஆட்டோ காம்பரன் சக்தி ஃபைனான்ஸ் சக்தி சுகர்ஸ் அது மாதிரி பல சக்தி பிராண்டில் நாங்கள் நிறையா கம்பெனிஸ் வச்சிருக்கிறது அத்தனைக்கும் ஏபிடி தான் தாய் நிறுவனம் ஏபிடி ஆப்ரேட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா பார்சல் சர்வீஸ் டிவிஷனும் மாருதி டிவிஷனும் பார்சல் சர்வீஸ் டிவிஷன் இப்போது சேர்மேன் சொன்ன மாதிரி நிறைய சர்வீசஸ் அடிஷனலா கொடுக்க ஆரம்பிச்சனால பார்சல் சர்வீஸுங்கிற பேரை விட லாஜிஸ்டிக்ஸை பேர் பொருந்துங்கிற முடிவு எடுத்தோம் லாஜிஸ்டிக்ஸுங்கிற புது பிராண்ட் நேமில் லான்ச் பண்ணுறோம் ஏபிடி லாஜிஸ்டிக்ஸுங்கிறது புது பிராண்ட் நேம் பட் அது கீழே ஏபிடி பார்சல் சர்வீஸ் ஏபிடி எக்ஸ்பிரஸ் ஏபிடி வேர் ஹவுசிங் அந்த மாதிரி சர் சர்வீசஸை ஆஃபர் பண்ணுறோம் இதில் வந்து கஸ்டமர்ஸ்க்கு மோர் சர்வீசஸ் ஹேசல் ஃப்ரீ சொல்யூஷன்ஸ் டெக்னாலஜி அனேபிள் சொல்யூஷன்ஸ் அண்ட் கேசல் ஃப்ரீ மேனேஜ்மெண்ட் ஆஃப் குட்ஸை நாங்கள் எனேபிள் பண்ணுறதுனால கஸ்டமர்ஸ் கேன் ஃபோக்கஸ் ஆன் திய பிஸ்னஸ் வி வில் டேக் கேர் ஆஃப் தியர் குட்ஸ் அப்படிங்கிற மோட்டோவை நாங்கள் இந்த ரீபிராண்டிங் முன்னாடி ரீபிராண்டிங்னால முன்னாடி வைக்கிறோம் இதனால் கஸ்டமர்ஸ் நிறையா பயனடைவாங்கிறது நிறையா கம்பெனிஸ் இந்த லாஜிஸ்டிக் டைரெக்ஷனில் போய் சொல்யூஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க வெளிநாடுகளில் நம்ம நாடுகளில் இந்த மாதிரி சொல்யூஷன் வர வரும்போது நிறையா எம்எஸ்எம்இஸ் எஸ்எம்இஸ் இந்த மாதிரி கம்பெனி பலன் பலன் அடைவாங்க அந்த சர்வீஸை கொடுக்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப இன்னைக்கு லான்ச் பண்ணுறதுக்கு ஆஸ் அ கம்பெனி வெரி ப்ரவுட் அண்ட் பி ஷோ ஆர் நைன்டி இயர் சர்வீஸ் இன் கஸ்டமர் ஆப்ரேஷன்ஸ் அந்த ஸ்ட்ரென்த்தையும் கஸ்டமர் சர்வீஸையும் எங்கள் டெடிக்கேஷனாக இன்றைக்கி லான்ச் பண்ணுறதுக்கு விரும்புகிறோம்